Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம உளுந்தே ஊற வைக்காமல் சூப்பராக நல்லா சாஃப்டான வடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். சூப்பரான சாஃப்டான வடை வந்து நம்ம உளுந்து ஊற வைக்காமல் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு அகலமான பேஷன் மாதிரி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு, இது கடை மாவு தான், பச்சரிசி மாவு, கடையில் விற்கிற பச்சரிசி மாவு தான். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எடுத்த பவுலில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுக்கணும். இதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம வெறும் அரிசி மாவில் செய்ய போகிறோம். அதனால் ஆப்ப சோடா கண்டிப்பாக போட்டுக்கணும். நம்ம என்றைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிட போகிறோம். அதில் உடம்புக்கு கெடுதல் இல்லை, ரொம்ப நல்லது தான். அதில் சால்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாகவே சால்ட்டு, ஏன்னா ஒரு கப்பு தானே அரிசி மாவு எடுத்திருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த ஆப்ப சோடா சால்ட்டு எல்லாம் இந்த மாவில் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுடணும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். சூப்பராக சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு வெங்காயம், நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்ததுனால ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான், அதை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், நைஸாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கூட கொத்தமல்லி புதினா இருந்தாலும் நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட இப்போ கொத்தமல்லி இல்லை, புதினாவும் இல்லை, அதனால் வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் தட்டு போடும், காரம்ன்ட்டு சொல்லுவாங்கன்ட்டு நானே போட மாட்டேன் தான். நான் வீடியோக்காக தான் இப்போ போடுறேன். நானே வந்து மிளகாத்தூள் தான், காரத்துக்காக மிளகாத்தூள் தான் போடுவேன். வீடியோக்காக தான் நான் வந்து இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணுமே போட்டுடலாம். இந்த பச்சை மிளகாய் தவிர்த்துட்டு நீங்கள் கார மிளகா கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டால் காருதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் பச்சை மிளகாய் தவிர்த்துட்டு நீங்கள் மிளகாத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. அப்படி வேண்டாம், பச்சை மிளகாய் வேண்டான்றவங்க, நான் சாப்பிடுவேன் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றவங்க நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, ரொம்ப அப்படியே ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். நமக்கு வடை வந்து தட்டி போடுற அளவுக்கு மாவு இருக்கணும். வெறும் அரிசி மாவுன்றதுனால நம்ம அந்த ஆப்ப சோடா போட்டால் தான் கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், மாவு வந்து நான் பிசைஞ்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு கால் டம்ளர் கம்மியான தண்ணி தான் தேவைப்பட்டது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வடை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் வந்து ஒட்டுதுன்றதுக்காக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு மாவு எடுத்து நம்ம வடை தட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பக்குவமாக மாவு பிசைஞ்சிக்கணும். இதை விட தண்ணி ஊற்றிடக்கூடாது, இதை விட கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பதமாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுருக்கு. நல்லா சூடாகட்டும். நம்ம கையில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். கையில் விரலில் தொட்டு நம்ம வடை தட்டுறதுக்கு எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடலாங்களா, பச்சரிசி மாவு. அதில் வந்து நமக்கு வடை வந்து எந்த சைஸ் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மாவை அழகாக மெதுவடை தட்டுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம அதே மாதிரி அடுத்தடுத்து மாவு வடை தட்டி போடும்போதும் எண்ணெய் தான் தடவிக்கணும். எடுத்து நல்லா அப்படியே பால் மாதிரி உருட்டிக்கணும், ரவுண்டு அழகாக. நடுவில் ஒரு ஓட்டை. நம்ம போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது, அப்படியே வேகட்டும். இப்போது வெந்ததை ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அதை திருப்பி போட்டுடலாம். நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசி மாவில் செய்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே வேகட்டும். நல்லா எப்படி சூப்பராக வெந்து உப்பி வருது பாருங்கள். நம்ம லைட்டாக அந்த ஆப்ப சோடா போட்டோம் இல்லைங்களா, அதனால் லைட்டாக அப்படியே மெதுவடை மாதிரியே உப்பி வருது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போது வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா செவந்துடுச்சு. எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு மெது வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பராக பாருங்கள், சூப்பராக மெது வடை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நான் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பரான வடை ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே மெது வடை மாதிரியே இருக்குது. இல்லை செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். மேலே மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம உளுந்து வடை எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். உளுந்து வடை கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இது வந்து கொஞ்சம் உப்பாமல் இருக்குது, அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே உளுந்து வடை மாதிரியே இருக்குது. சூப்பரான வடை ரெசிபி. வடை செஞ்சுருக்கோம். இன்ஸ்டன்ட் வடை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே ரொம்ப பிடிக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ள நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பரான வடை. பாருங்கள், நான் வந்து புட்டு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். மொறு மொறுன்னு சத்தம் கேட்குதுங்களா? மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் இன்னும் கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்கிட்ட இப்போ இல்லை. இப்போ நம்ம போடுறதுக்கும் நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். லப்பர் மாதிரி இருக்காம அரிசி மாவு வச்சு லப்பர் மாதிரி இருக்கும்லாம் நம்ம நினைக்க தேவையில்ல. சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பர், செம்ம டேஸ்ட்டு. நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, மேலே மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.